வேணா எடுத்துட்டு வந்து போடுவோம், அதான் முளைச்சிக்கும். அப்புறம் நம்மளுக்கு சாப்பாடு இதுக்காக செஞ்சுக்கிறதுக்கு இந்த மிளகாலாம் இருக்கு.
நம்ம செடியில் உள்ளது ஃப்ரெஷ்ஷான உள்ளது. வில்லேஜ்ல எல்லாம் நிறைய கிடைக்கும். நாங்கள் இந்த இருக்குல்ல, இப்படி வெட்டணும். ஒரு 6 காஞ்ச மிளகா, சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராமு, பூண்டு ஒரு 100 கிராம், கொஞ்சமா நல்லா வதங்கினதுக்கப்புறம் புளியை வந்து நல்லா கட்டியாக கரைச்சி வச்சுக்கோம். ஒரு 100 ml தண்ணி ஊற்றி அதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம தோட்டத்தில் வந்து பிரண்டை முளைச்சிருக்கா, அதை எடுத்துட்டு வந்து துவையல் செய்ய போறோம். அதை தான் இன்னைக்கு உள்ள வீடியோ. வாங்க போய் பிரண்டையை பறிச்சுட்டு வருவோம். ரொம்ப போலாமா?
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இது நம்ம தோட்டத்தில் உள்ளது. இங்கே பாருங்க
எப்படி அரிதான் முளைக்க வச்சோம்.
பாருங்க, அரிதான் முளைக்க வச்சோம். ஒன்று வேணா எடுத்துட்டு வந்து போடுவோம், அதான் முளைச்சிக்கும். அப்புறம் நம்மளுக்கு சாப்பாடு இதுக்காக செஞ்சுக்கிறதுக்கு இந்த மிளகாலாம் இருக்கு, இதெல்லாம் பறிச்சு நாங்கள் குழம்புக்கெல்லாம் போட்டுப்போம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்ம ஒரு வீடியோ நாங்கள் கஷ்டப்பட்டு தான் எங்க அம்மா எடிட் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மட்டும் பாருங்க, அப்பதான் எங்களுக்கு ஆசையா இருக்கும் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நீங்களாம் பாக்குறீங்கன்ட்டு. சரி, இனிமே சப்போர்ட் பண்ணீங்கன்னு நினைச்சு நாங்க போடுறோம்.
இப்போ பிரண்டை வெட்டியாச்சு. பறிச்சுட்டு அப்படியே ஃபர்ஸ்ட் கழுவிப்போம் அப்படியே. ஏன்னா வெட்டதுக்கு அப்புறம் கழுவுனா ரொம்ப அரிக்கும்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெருசா இருக்குன்னு.
இந்த அளவுக்கு. இப்போ நம்ம கழுவிப்போமா பைப்புல?
கழுவிக்கலாம்.
ஃபர்ஸ்டே கழுவிக்கணும், அப்புறமா வெட்டிட்டு கழுவுனாக்கா அரிக்கும், கையெல்லாம் அரிக்கும். ஃபர்ஸ்டே கழுவுனா அதுக்கு ஒரு கழுவ தேவையில்லை. நம்ம செடியில உள்ளது ஃப்ரெஷ்ஷான உள்ளது. வில்லேஜ்ல எல்லாம் நிறைய கிடைக்கும். நாங்கள் ஃபர்ஸ்ட் டைமும் ஒரு மார்க்கெட்ல 20 ரூபாய்க்கு ஒரு கட்டு வாங்கிட்டு வந்து துவையல அரைச்சிட்டு அதில் ஒன்றே ஒன்று எடுத்து அதில் வச்சா முளைச்சிக்கிச்சு. அதே மாதிரி நீங்களும் யாராச்சும் தொட்டியில இது மாதிரி வைங்க, வரும், நல்லா கிளம்பும். ஒரே ஒரு குச்சி மட்டும் வச்சா போதும்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, அம்மா இதை வெட்டுறதுக்காண்டி எடுத்துட்டு வந்திருக்காங்க. வாங்க வெட்டிட்டு பார்ப்போம். வெட்டுறதை எப்படி வெட்டுறாங்கன்னு பார்ப்போம்.
இப்போ இதை நம்ம சுத்தம் பண்றதுக்கு முன்னாடி கையில கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். கையை அரிக்கும், அதனால கொஞ்சம் ஊற்றி தேய்ச்சிக்கும். இல்லாட்டி கையை நல்லா அரிக்கும். இப்படி தேய்ச்சதுக்கு அப்புறம் நம்ம வெட்டலாம்.
இந்த இருக்குல்ல, இப்படி வெட்டணும். இந்த இலையோட இதுதான் நம்மளுக்கு தேவை. இதோட வெட்டி போட்டுறணும், அதை எடுத்துக்க கூடாது. இந்த அளவு மட்டும்தான். இதை வெட்டிட்டு ஒன்று நான் சுத்தம் பண்ணி காமிக்கிறேன். இந்த இருக்குல்ல, 4 இது இருக்கும், அதில் ஒன்று வெட்டி இப்படி இழுத்தா இது மாதிரி வரும். இதே போல் 4 பக்கமும் எடுக்கணும். அதை எடுக்காம போடக்கூடாது, எடுத்துட்டு தான் போடணும். வரலன்னா இப்படி வெட்டிக்கணும். இதை வச்சு தான் துவையல் செய்யணும். இப்போ துவையலுக்கு இது மாதிரி செஞ்சு நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்கலாம்.
தேவையான சாமான்லாம் வச்சிருக்காங்க துவையல் செய்யறதுக்கு. அம்மா சொல்லுங்க என்னென்ன?
பிரண்டை, ஒரே ஒரு தக்காளி, ஒரு தேங்காய், கொஞ்சமாக உளுந்து, ஒரு 6 காஞ்ச மிளகாய், சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராமு, பூண்டு ஒரு 100 கிராம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி புளி ஊற வச்சுக்கணும். கட்டியாக புளிஞ்சு ஊற்றணும். அப்புறம் பெருங்காயத்தூள், அப்புறம் நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் தான் ஊற்றணும், வேற எண்ணெயெல்லாம் செய்யக்கூடாது, நல்லெண்ணெய் மட்டும்தான். எண்ணெய் ஊற்றிப்போம், சட்டி சூடாச்சு, எண்ணெய் ஊற்றிப்போம். கொஞ்சம் நிறைய நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு காஞ்ச மிளகாய், அது கூட உளுந்து போட்டுக்கணும். உளுந்தும் காஞ்ச மிளகாயும் கொஞ்சம் கலர் வந்தோன்னா வெங்காயம் போட்டுக்கணும். இந்த அளவுக்கு கலர் வந்தோன்னா உளுந்தும் காஞ்ச மிளகாயும் கலர் வந்தோன்னா பூண்டும் வெங்காயம் போட்டுக்கணும். கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு இந்த அளவு வந்தோன்னா பிரண்டை போடணும். இப்போ தக்காளியும் போட்டுக்கோம். தக்காளி போட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோம். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோம். நல்லா வதங்கணும். நல்லா வெந்து தக்காளிலாம் நல்லா வெந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் புளியை வந்து நல்லா கட்டியாக கரைச்சி வச்சுக்கோம். ஒரு 100 ml தண்ணி ஊற்றி நல்லா இருக்கும். தண்ணியாக இருக்கக்கூடாது, கட்டியாக இருக்கணும் புளி.
இது மாதிரி நல்லா எல்லாமே வெந்ததுக்கு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு, ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் போட்டு அந்த அதில் இருக்கிற சூட்லேயே கிண்டிக்க வேண்டியதுதான். அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். நல்லா அதுலேயே கிண்டிட்டா வெந்துடும் தேங்காய். உப்பு, பெருங்காயத்தூள் போடணும். கொஞ்சம் நிறையாவே சேர்த்துவாங்க பெருங்காயத்தூள் போட்டு. எள்ளு, கருப்பு எள்ளு இருந்தால் போட்டுக்கலாம். இப்போ எங்ககிட்ட இல்லை, அதனால நாங்கள் போடல. உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் எள்ளு போட்டு செஞ்சால் நல்லா இருக்கும், இன்னும் நல்லா இருக்கும். அவ்வளோதான். இதை ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைக்குவோம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ அரைக்க போகிறோம் மிக்சியில். தண்ணிலாம் ஊற்றாமல் அப்படியே அரைக்கணும்.
இப்போ அம்மா வந்து
தாளிக்க போகிறோம். கொஞ்சமாக கடுகு, கடுகு போட்டு கொஞ்சமாக உளுந்து, அதோட கொஞ்சம் உளுந்து, அதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கணும். நல்லா தாளிச்சாச்சு. இப்போ அதில் ஊற்றிக்கலாம். அரைச்சி வச்சுருக்கோம்ல இந்த துவையல், அதில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், வீடியோ முடிச்சு.
அவ்வளோதான்.
இந்த துவையல் எல்லாம் அரைச்சி முடிச்சிட்டோம். இதோட வீடியோ முடிச்சுக்கிறோம். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.